ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ 2.1 amplifier மேக் பண்ணி சொல்லி நம்ம கஸ்டமர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. அவருக்காக தான் இந்த வீடியோ. இந்த ஆம்பிளிஃபயர் பார்த்தீங்கன்னா நம்ம மேட்ரிக்ஸ்லேருந்து 2000 வாட்ஸ் கேபினட் சூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 6 கண்ட்ரோலோட வருது. இப்போ உள்ள என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மெட்டீரியலோட விலை தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு வாட்ஸ்அப் DM பண்ணுங்கள். எனக்கு அசம்பிள் பண்ண தெரியும், நீங்கள் மெட்டீரியல் தருவீங்கனாலும் நம்ம தருவோம். அப்படி இல்லை நீங்களே அசம்பிள் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாலும் நாங்களே அசம்பிள் பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு எது தேவையோ நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பிளிஃபயருக்கு ஆடியோ சிக்னல் இன்புட்காக நம்ம ஒரு ப்ளூடூத் போர்டு எடுத்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஐப்ளே பிராண்ட்லேருந்து வாங்கியிருக்கோம். நம்ம ரெடி பண்ணக்கூடிய எல்லா ஆம்பிளிஃபயர்லையுமே பார்த்தீங்கன்னா ஐப்ளேவோட பிராண்ட் தான் யூஸ் பண்ணிடும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதோட சவுண்ட் கிளாரிட்டி கொஞ்சம் நல்லா இருக்குது. இந்த போர்டோட விலை எவ்வளோன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காக தான் சொல்கிறேன். இதோட போர்டோட விலை பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 140 தான். இந்த ரிமோட்டோட விலை நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இதோட ரிமோட்டோட விலை 25. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது 2.1 amplifier. அதனால் நம்ம ரெண்டு ஸ்பீக்கர் சாக்கெட் யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 4 வே ஸ்பீக்கர் சாக்கெட்னு சொல்லுவாங்க. ஏன் இதை 4 வே சாக்கெட் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு யூஸ் பண்ணிக்கலாம், லெஃப்ட் ரைட்டு, அதாவது ரெண்டு பிளாக்கு ரெண்டு ரெட் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆக்ஸ் இன்புட்காக ஒரு ஆர்சிஏ சாக்கெட் எடுத்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 6 பின் சாக்கெட். இதோட விலை பார்த்தீங்கன்னா 25. இது மூலமாக மட்டும்தான் டிவியோட சிக்னல் இன்புட் கொடுக்க முடியும். அப்படி இல்லை டிவிடி வச்சிருக்கீங்கன்னா அதோட இன்புட் சிக்னல் இது மூலமாக கொடுக்க முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் சுவிட்ச் ஒன்று எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 6 பின் சுவிட்ச்னு சொல்லுவாங்க. இந்த சுவிட்ச் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு கேட்டிங்களா? இது பவர் ஆன் ஆஃப்காக எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 3 வே செலக்டாக சுவிட்ச் ஒன்று எடுத்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஆடியோ சிக்னல் இன்புட்டை செலக்ட் பண்ணுறதுக்காக இந்த சுவிட்ச் யூஸ் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா 3 சுவிட்ச் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சுவிட்ச் அழுத்தும் போது மற்ற ரெண்டு சுவிட்ச் ஆஃபில் இருக்கும். அடுத்த சுவிட்ச் ஆன் பண்ணிங்கன்னா பக்கத்தில் இருக்க சுவிட்ச் ஆஃப் ஆகிடும். இப்போ செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இதோட ஃபங்க்ஷன் இருக்கும். நீங்கள் ஆக்ஸ் 1 செலக்ட் பண்ணிங்கன்னா ஆக்ஸ் 2 ஆஃப் ஆகிடும். ஆக்ஸ் 3 செலக்ட் பண்ணிங்கன்னா ஆக்ஸ் 1 ஆன் ஆகிடும். இதோட விலை பார்த்தீங்கன்னா 35 ருபீஸ். இந்த வீடியோவில் நான் ஒரு முக்கியமான மெட்டீரியல் மிஸ் பண்ணியிருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ செட் பாக்கெட்னு சொல்லுவாங்க. இதிலே பார்த்தீங்கன்னா எல்லா வகையான ஸ்க்ரூவுமே இருக்கும். நம்ம டேரெக்டாக எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும். இதிலே பார்த்தீங்கன்னா 4 கால் கொடுத்துருப்பாங்க, அதாவது புஷ்ஷுன்னு சொல்லுவாங்கல்ல, அது கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 35. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டீல் ஒயர் எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 2 மீட்டர் வாங்கியிருக்கேன். இது 1 மீட்டர் ஒயர் பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ். 2 மீட்டர் பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆடியோ சிக்னலுக்காக மட்டும் தான் இதை யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏசி மெயின்ஸ் கார்டு வாங்கியிருக்கோம். இதோட விலை பார்த்தீங்கன்னா 35 ருபீஸ். நான் கொஞ்சம் லோ குவாலிட்டி தான் வாங்கியிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஓன் பர்பஸுக்காக தான் வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பவர் சப்ளை ஆல்ரெடி ஒன்று ரெடி பண்ணி வச்சிருந்தோம்ல, அது இதுக்காக யூஸ் பண்ணுறோம். இதோட விலை பார்த்தீங்கன்னா டோட்டலாக 250 வருது. உங்களுக்கு யாருனா தேவைப்படுச்சுன்னா நமக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இதுதான் நம்ம இதுக்கு யூஸ் பண்ண போகிற பவர் சப்ளை. இதிலே பார்த்தீங்கன்னா இன்பில்ட்டாக 7805 ரெகுலேட்டர் வந்தது. நீங்கள் இது மூலமாக யூஎஸ்பிக்கு பவர் சப்ளை டேரெக்டாக எடுத்துக்க முடியும். இந்த போர்டோட மேக்கிங் வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். யாராவது பார்க்கலன்னா மேலே ஐ பட்டன் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கு யூஸ் பண்ணுற ட்ரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா 24-024 3 ஆம்ஸ் ட்ரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணியிருக்கோம். இதிலே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா 12-0-12 1 ஆம்ஸ் ஒரு டேப்பிங் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஃபேனுக்காக யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த 3 ஆம்ஸ் ட்ரான்ஸ்ஃபார்மர் உங்கள் ஏரியா மார்க்கெட்டில் எவ்வளோ செல் பண்ண தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா full and full copper transformer தான். இது ஒன்றும் லோ குவாலிட்டி ட்ரான்ஸ்ஃபார்மர் இல்லை. அதாவது பியூர் காப்பர் காயில்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஹெச்டி ட்ரான்ஸ்ஃபார்மர் லோ குவாலிட்டி, அதாவது எல்டி காயில் யூஸ் பண்ணிங்கன்னா அலுமினியம் காப்பர் கொடுத்துருப்பாங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பவர் செக்ஷனுக்காக ஒரு போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இன்பில்டாக ரெண்டுமே ஒன்றா அட்டாச்சாக வருது. அதாவது லெஃப்ட் ரைட்டுக்காக ஒரு போர்டும் சப்புக்காக ஒரு போர்டும் தனித்தனியாக வைக்க வேண்டாம். இந்த ஒரே போர்டு இருந்தாலே போதுமானது. இதில் ஸ்டீரியோக்குன்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட், அதாவது STK 4141 IC use பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஸ்டீரியோ ஐசி. இதோட அவுட்புட் வாட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 100 வாட்ஸ், அதாவது 50 + 50 வாட். அதாவது லெஃப்ட்டுக்கு 50 வாட்ஸ், லெஃப்ட் ரைட் சேனலுக்கு ஒரு 50 வாட்ஸ் கிடைக்கும். இந்த போர்டோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 800 நம்ம ஏரியாவில் சேல் பண்ணுறாங்க. இதிலே பார்த்தீங்கன்னா இன்பில்டாக 8 பிளேட் கொடுத்துருக்காங்க. இதுவே இதுக்கு போதுமானது. சப்புக்காக பார்த்தீங்கன்னா TTC 5200 TTA 1943 combo use பண்ண மோனோ போர்டு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட அவுட்புட் வாட்டேஜ்னு பார்த்தீங்கன்னா 100 வாட்ஸ் கிடைக்கும். அதாவது சப்புக்காக மட்டும் 100 வாட்ஸ் அவுட்புட் கிடைக்கலாம். பேக் சைடு திருப்பி காட்டுறேன் பாருங்க. இதுக்கு ரெண்டுக்குமே ஒரே பவர் சப்ளை தான். நீங்கள் 24024 டிசியாக கன்வெர்ட் பண்ணி 35035 அவுட்புட் எடுத்துகிட்டு வந்து டேரெக்டாக கொடுக்கலாம். நீங்கள் இதில் 8 இன்ச் தாராளமாக ட்ரைவ் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா 10 இன்ச் வரைக்குமே ட்ரைவ் பண்ணும். பட் 10 இன்ச் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஐசி ஓவராக ஹீட் ஆகுது. நீங்கள் இதுக்காக ஒரு கூலிங் ஃபேன் யூஸ் பண்ணிட்டா ஐசி கூல் பண்ணிக்க முடியும். இந்த ஆம்பிளிஃபைக்கு நம்ம யூஸ் பண்ணுற 2.1 ப்ரோலாஜிக் பார்த்தீங்கன்னா அல்ட்ரா டிஜிட்டோட ப்ரோலாஜிக் போர்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஐசி டபுள் அவுட்புட் எடுத்துக்க முடியும். அதாவது நீங்கள் left right audio signal input கொடுத்தீங்கன்னா ஸ்டீரியோ அவுட்புட் எடுத்துக்கலாம், சப் அவுட்டும் எடுத்துக்க முடியும். இந்த போர்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் சப்ளை 12 வோல்ட்ல இருக்கக்கூடிய போர்டு. நம்ம இதுக்கு 12 வோல்ட் கொடுத்தாலே இது ஆப்ரேட் ஆகும். இந்த போர்டோட இன்புட் அவுட்புட் கனெக்ஷன் உங்களுக்கு தெரியலனா மேலே வீடியோ கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. இந்த எல்லா மெட்டலும் யூஸ் பண்ணி நம்ம 2.1 amplifier மேக் பண்ண போகிறோம். அதை மேக் பண்ணிட்டு அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். வெயிட் பண்ணுங்க நண்பர்களே.